peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மணி ரொட்டேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் பேச்சை கொஞ்சம் குறைங்க. பேச்சால் தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள், பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகும். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது. ரொம்ப நாளாக வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியாதவங்களுக்கு அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, அரியர்ஸ் பணங்கள் வரல, இப்படி வராத பணங்கள் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் வரவுகள் பெரிய லெவலில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. பட் அதே சமயத்தில் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக லாஸ் ஒன்றும் இல்லை. பட் எதிர்பார்த்த ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கும் சுமாரான பலன் தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கும் பெருசாக கடன் பணம் கடன் கொடுக்காதீங்க, பணம் திரும்ப வராது. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பெருசாக ரேஸோ லாட்ரியோ ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் நன்றி, வணக்கம்.